வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஐந்து பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாக ஏன் அதிசயமாக நடைபெறப் போகுது. யாரும் தடுத்தாலும் யாரும் கெடுத்தாலும் இது நடக்கப் போவது உறுதி நூறு சதவீதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் பிறக்கின்ற இந்த பொன்னான நாளில் இந்த பலன்களை பற்றி நம்ம பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குரு அதிசார வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுனத்தில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதனுடைய கூட்டு எண் சேர்க்கை முதல்ல அதனுடைய வரிசையில் பார்க்கணும் அப்படின்னா இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு அப்படி பார்க்கும்போது பத்து எண் கூட்டுத்தொகையாக வரும். அதில் குறிப்பாக ஒன்று சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக செயல்படக்கூடிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். அப்போது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம், இந்த அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க, அரசியல் பதவி வாய்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, சொந்த தொழிலுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இந்த மூன்று பேருக்கும் மாபெரும் நல்லது நடைபெறப் போகுது. அரசு வேலை கிடைப்பதற்கும், அரசியல் பதவி வாய்ப்பு கிடைப்பதற்கும், சொந்த தொழிலை நீங்கள் கொடிகட்டி பறக்கிறதுக்கும் சரியான ஒரு வருஷம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம். அதுக்கு உறுதுணையாக சனி பகவான் மிதுனத்திற்கு பத்தாம் இடம் மீனத்தில் அமர்ந்திருக்கிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். மேலும் குரு பார்வை பெற்று இந்த வருடம் ஆரம்பிக்குது அந்த இடத்துக்கு. மேலும் உங்களுடைய மிதுன ராசியில் தான் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போது நிச்சயம் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கர்மஸ்தானத்தில் சனிவான் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் தொழில் ரீதியாக கர்ம ரீதியாக மாபெரும் நல்லது நடக்கும். அப்போ மக்களுடைய செல்வாக்கை பெறுவீங்க. சொந்த பந்தங்களுடைய நல்ல பிரபலம் அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் அரசாங்கம், அரசியல் மற்றும் தொழில் இந்த மூன்று ரீதியாக பெரிய அளவு ஒரு நன்மைகள் நடக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் அதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்குங்க. அடுத்தபடியாக அந்த குரு பகவான் இரண்டாம் இட கடகத்திற்கு அப்படியே மே மாதத்துக்கு மேலே பயிற்சி அடைஞ்சு போயிடுவார். அப்போ இரண்டில் குரு பகவான் இருந்தால் குழந்தை பாக்கியம், புதிய உறவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போது உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் இன்னொரு நபர் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். புதுசாக கார் வாங்குறது இல்லை தங்க நகை வாங்குற யோகங்கள் உண்டு, அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்தபடியாக கேதுவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போ கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக குறையும்.
உங்களுடைய முயற்சிக்கு முட்டுக்கட்டை யார் இருக்காங்களோ அவங்க விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணம் இனி இருக்காது. நிரந்தரமான ஒரு வேலை, நிரந்தரமான ஒரு வீடு கண்டிப்பாக அமைப்பு. அடுத்து ஒன்பதில் ராகு, மிதுனத்திற்கு ஒன்பதில் கும்பராசியில் ராகுவன் இருந்து தான் அந்த வருஷம் ஆரம்பிக்குது. அப்போது கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் திடீரென பெரிய ஒரு சொத்து ரீதியாக பிரபலமடையக்கூடிய பாக்கியம் உண்டு. சொத்துக்களால் பெரியதளவு லாபங்கள் பார்க்க வாய்ப்புண்டு. பதவியால் லாபம் பார்க்கறதுக்கு வாய்ப்புண்டு. பெரிய அதிகார பதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேலும் இந்த ஒரு நேரத்தில் டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, ரயில்வே டிபார்ட்மெண்ட், கார்மெண்ட்ஸ் சம்மந்தமான டிபார்ட்மெண்ட், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்கும். மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் போன்ற விஷயத்தில் பண வரவை எதிர்பார்த்துட்டு அந்த பண வரவு கிடைக்கும், லாபம் கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமடைந்திருக்கும் போது இந்த வருஷம் ஆரம்பிக்குது. அப்போ எட்டில் செவ்வாய் உச்சமடைந்திருக்கும் போது நில ப்ராப்பர்ட்டியால் லாபமும், அரசாங்க வேலையில் குறிப்பிட்டு காவல்துறை அல்லது இராணுவத்தில் வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த வேலையில் வெற்றியும் கிடைக்கும். மங்களக்காரனே எட்டில் இருக்கனால மிதுனராசியில் பிறந்த பெண்களுக்கு திடீர் திருமண வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மேலும் இந்த ஒரு நேரத்தில் அதே மகர ராசியில் சூரியபகவான் வீற்றிருக்கும் போது இந்த வருஷம் பிறக்குது. ஸோ இது பெரிய அளவு ஒரு நன்மை பயக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்கு நேரடி ஏழாம் இட தனுசுல சூரியன் இருந்து கொண்டு மார்கழி மாதம் வரை இருந்து கொண்டு மார்கழி முடிந்த பிறகு அப்படியே மகர ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ வருஷ தொடக்கத்தில் தனுசு ராசியிலும் அதற்கு பிறகு மகர ராசியில் மாறுவார் சூரியன். அப்போது மிதுன ராசிக்காரருக்கு நேரடி ச ஏழாம் பார்வை, சூரியனுடைய ஏழாம் பார்வை வேறு கிடைக்குது. அப்போ குரு அங்கே இருக்கிறார் உங்கள் மிதுன ராசியில். அப்போது இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசியாக நீங்கள் இருக்கப் போகிறீர்கள். அதனால் கண்டிப்பாக ஆளுமைத்தன்மை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியை தொடர்ந்து வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியத்தில் நினைத்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவியில், ஒரு வேலையில், ஒரு தொழிலில் நீங்கள் அமருவீங்க. உங்களுக்கு உங்களுடைய பேச்சை கேட்டு கட்டுப்பட்டு இயங்குவதற்கு நாலு பேர் கண்டிப்பாக உங்கள் வேலை தொழிலில் அமர்வார்கள். குடும்பத்தில் தலைவனாகக்கூடிய வாய்ப்புகள் முதற்கொண்டு உங்களுக்கு உண்டு. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம்னா கொஞ்சம் கூட சோம்பேறித்தனத்தை வச்சுக்காதீங்க. நன்றே செய் அதுவும் இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க. அதே போல் எந்த ஒரு நல்ல காரியம், எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதை உடனுக்குடனே செஞ்சு முடிச்சிருது நல்லது. நாளைக்கு பார்த்துக்கலாம், தள்ளி போட்டுறாதீங்க. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. வணங்க வேண்டிய தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் மிதுனராசியில் பிறந்தவர்கள் நரசிம்மருடைய வழிபாடு புதன்கிழமை என்று செய்கின்ற பொழுது எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் அதை உடைத்தெறிந்து பெரிய அளவு நன்மை பயக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக நரசிம்மருடைய வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.